பகவான் குருமூர்த்தத்திற்குச் சென்றபின் மீனாட்சி அம்மாள் என்ற ஒரு மாது அவருக்குத் தொண்டு செய்ய முற்பட்டார். வெளித்தோற்றத்தில் அரக்கியைப் போல் இருந்தபோதும் அவரது மனம் களங்கமற்ற தூய்மையோடிருந்தது. தினமும் கிரிவலம் வந்து வீட்டிற்குச் சென்று சமைத்துப் பகவானுக்கு உணவு எடுத்து வருவார். வேறு சில பெண்களையும் அவர் அழைத்து வருவார். அவர்கள் அனைவருமே பகவானுக்கு உணவு கொடுக்க விரும்பி ஏதாவது எடுத்துக்கொண்டு வரவே அது தேவைக்கு மிகவும் அதிகம் என பகவானுக்குத் தோன்றியது. எதையும் வீணாக்க விரும்பாத அவர் அருகிலிருந்த மாந்தோப்பில் தங்க ஆரம்பித்தார். தோப்பின் சொந்தக்காரர் பகவானையும் பழனி சுவாமியையும் தவிர வேறு யாரையும் உள்ளே அனுமதிக்காததால் மற்றவர்கள் அங்கு செல்ல இயலாமல் போய்விட்டது. திருவண்ணாமலைக்கு வந்த பிறகு பகவானுக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டிய முதல் நபர் என்ற பெருமை மீனாட்சி அம்மாளுக்கே உரியது. பகவான் அந்த நிகழ்ச்சி குறித்து பின்வருமாறு கூறியுள்ளார். குருமூர்த்தத்தில் நான் இருந்தபோது ஒருநாள் மீனாட்சி அம்மாள் ஒரு பாத்திரம் எடுத்து வந்து அதில் தண்ணீரை கொதிக்க வைத்தார். சமைக்கப் போகிறார் என்று எண்ணினேன். அவர் தனது பையிலிருந்து எண்ணெய், சீயக்காய்ப் பொடி முதலியவற்றை எடுத்து வைத்து, சுவாமி வாங்க, உங்களைக் குளிப்பாட்டப் போகிறேன் என்றார். வழக்கம்போல் மௌனமாக இருந்த என் பிடித்திழுத்து வலுக்கட்டாயமாக உட்கார வைத்து என்னை குளிப்பாட்ட முற்பட்டார். என் தலையில் அவர் கை வைத்தபோது அதில் கல்லும் மண்ணும் நிறைய இருந்தன என்று பகவான் நகைச்சுவையோடு கூறுவார். திருவண்ணாமலைக்கு வந்து ஒன்றரை ஆண்டுகளுக்குப் பின் அவர் ஒழுங்காக குளித்தது அன்றுதான். அதுவரை குளிக்காமல் இருந்ததால் உடம்பில் அழுக்கு அப்பியிருந்தது. பராசக்தியால் அனுப்பப்பட்ட மீனாட்சி அம்மாள் பகவானை நன்கு சுத்தமாக நீராட்டிவிட்டார். குருமூர்த்தத்தில் இருக்கும் போதே பகவான் பழனி சுவாமியிடம் பிச்சைக்குப் போகும்போது இருவரும் தனித்தனியே அவரவர் வழியில் செல்ல வேண்டுமெனக் கூறிவிட்டார். திருவண்ணாமலை வீதியில் ஒரு வீட்டின் முன் நின்றபடி பகவான் கைகளைத் தட்டுவார். அந்த ஓசை கேட்டு வீட்டு எஜமானி உணவு கொண்டு வந்து கொடுப்பாள். தினந்தோறும் வீடு வீடாகத் தெரு தெருவாக பகவான் உணவுக்காக பிச்சை எடுத்தார். எல்லா பெண்களிடமிருந்தும் அவர் உணவைப் பெற்றிருக்கிறார். ஜெகன்மாதா தன் மகனைக் கவனித்துக் கொண்டாள் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை.